என்ன குழந்தாய், சௌக்கியமா? என் சௌக்கியத்தை நீதான் பார்த்து கொண்டிருக்கின்றாயே saiappa என்கிறாயா? எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகின்றேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கின்றார். சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கின்றார். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகின்றது. உன் முகம் வாட்டமாகி விடுகின்றது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கின்றார். சொல்ல முடியாமல் தவிக்கின்றார். சில சமயம் சொல்லியும் புலம்புகின்றார். உதவிக்கு யாரும் இல்லை, புரிந்து கொள்வார் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகின்றார். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் saiappa நான் இருக்கின்றேன் குழந்தையே. ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. தன் மகள் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும் போது, தன் மகள் நிர்கதியாய் அழும் போது எந்த தந்தையாவது மகிழ்வானா? உன்னோடு உன்னில் நானும் சேர்ந்து அழுகின்றேன் தங்கமே. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இந்த Sai உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகின்றான் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். பணியில் நீங்கள் நேர்மையாக இருந்தால் யாருக்கும் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. நிதானம் தவறும் போது நீங்கள் இழப்பதற்கு நிறைய விஷயங்கள் வரிசையில் காத்திருக்கும். மனிதர்களை திருப்திப்படுத்த அனைத்துமே உலகில் உண்டு. ஆனால் மனிதனின் பேராசையை திருப்திப்படுத்த எதுவும் இல்லை உலகில். நம்மை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள்ளலாம் வாழ்க்கையில் நாம் செல்லும் பாதை மிக சரியானது என்று. மகிழ்ச்சி பணத்தால் கிடைப்பதில்லை, நம்மை சுற்றியுள்ள நல்ல மனிதர்களால் மட்டுமே கிடைக்கும். எதையும் அதிகம் விரும்பி விடாதே. காரணம், எதுவும் நமக்கான நிரந்தரமானவைகள் அல்ல. காலம் நாம் விரும்புவதை நாமே புறக்கணிக்கும்படியாகவும் வெறுப்பதை நாமே நெருங்கி சென்று நேசிக்கவும் வைக்கும். உன் கனவு, உன் ஆசை இரண்டு கயிறும் உன் கையில் எதையும் விட்டு கொடுக்காமல் விரட்டு. அது தான் உன் வாழ்வின் முழுமை. முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் எதையும் மதிப்பிடாதே. நீ தேடும் கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கின்றார். எப்போதும் நேர்மையாக இருப்பவர்கள் சிறிது கோபக்காரர்களாகவே இருப்பார்கள். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. உன்னை செதுக்க உளி தேவையில்லை. பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் போதும் குழந்தையே. இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு செய்வார்கள். வாழ்க்கை ஒரு வட்டம். இதுவே நிதர்சனமான உண்மை. எதையும் நம்பாதே. எல்லாம் இங்கு பாதியில் வீதியில் விதியால் சதி செய்து செல்லும் உறவுகளே. வாழ்க்கை அமைதியானது தான். உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கின்றது.
அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகள் ஏதுமில்லை குழந்தையே. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றது. எதையும் உயர்வாக பார்க்காதே, தாழ்வாகவும் பார்க்காதே. யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீ செயல்படும் போதுதான் விரும்பும் லட்சியத்தை அடைய முடியும். எப்போது எல்லாம் இறைவன் செயல் என நாம் உணர்கின்றோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். உறவினர் ஆயினும் கடவுளே ஆயினும் தர்மமே மேலானது குழந்தையே. தேவைப்படும் போது அறிவையும் தேவையற்ற போது மௌனத்தையும் சமநிலையில் பயன்படுத்தி வாழத் தெரிந்தால் எதையும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் குழந்தையே. குடும்பம் என்பது குழந்தைகளை படிக்க வைத்து பெரிய ஆளாக்கும் தொழிற்சாலை அல்ல. குழந்தைகளை சமூகத்தில் நல்லவராக உருவாக்குமிடம். காமம், கோபம், பேராசை என்ற மூன்று வாயில்களை கொண்டது நரகம். இவை ஆத்மாவை அழிப்பவை. எனவே இம்மூன்றையும் ஒரே அடியாக விலக்க வேண்டும். கடின முயற்சி கொண்டவனுக்கு எல்லாமே சாத்தியம்தான். முயற்சி இல்லாதவனுக்கு எதுவுமே கிடைக்காது. தோல்வி என்பது வாழ்க்கையை கற்றுத்தரும் பாடங்களில் ஒன்றே தவிர அது அவமானம் இல்லை குழந்தையே. அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே, உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதிகம் பொறுமையுடன் நடந்து கொள்ளாதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பி விடாதே, ஏமாற்ற பலர் இருக்கின்றார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, கோமாளியாக்கி விடுவார்கள். லட்சியம் அலட்சியம் இரண்டிற்கும் ஒரு எழுத்து மட்டுமே வித்தியாசம். லட்சியம் உன்னை முன்னே கூட்டி செல்லும், அலட்சியம் உன்னை பின்னே தள்ளிவிடும். வெற்றி என்ற பூட்டிற்கு தோல்வி என்பதே சாவி. ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் குழந்தையே. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இதுபோன்று நடப்பது இயல்புதான் குழந்தையே. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை. பார்க்க கண்களை கொடுத்த ஆண்டவன் பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. அன்பு குழந்தையே, ஒருவர் தோல்வியில் விழுந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறி பாருங்கள். அதைவிட புண்ணிய காரியம் உலகில் ஏதும் இல்லை. தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவரும் இல்லை.
உன் வாழ்வில் நீ சந்திக்கும் இன்பம் துன்பம் அனைத்திற்கும் உன் வினைகளே காரணமாக அமைகின்றது. நினைவில் கொள், உன் செயல்களே உன் நன்மை தீமைகளை தீர்மானிக்கும் என்று நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ செயல்படு. வாழ்வில் நீ உயர்ந்த நிலைக்கு நிச்சயம் வருவாய். எவன் ஒருவன் பொறுமைசாலியாக இருக்கின்றானோ அவன் தான் நினைத்ததை கட்டாயம் அடைவான். பிறர் நம்மை தவறாகவோ அல்லது இழிவாகவோ பேசுகின்றார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு எப்பொழுது தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதற்குரிய நேரத்தில் சரியாக கிடைக்கும். உங்களை அதிகம் காயப்படுத்திய விஷயம் எதுவோ அதுதான் உங்கள் வாழ்வில் சிறந்த பாடத்தை உங்களுக்கு கற்றுத்தரும். எதிலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பவன் இவ்வுலகில் கடவுளின் அனுகிரகம் பெற்றிருப்பான். அதர்மத்தில் ஈடுபடுபவர்களை அவசரப்பட்டு வீழ்த்துபவன் குற்றவாளி. சந்தர்ப்பம் பார்த்து வீழ்த்துபவன் நிரபராதி. சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி வீழ்த்துபவன் ராஜதந்திரி. பிடித்தவர்களை விட்டுக் கொடுப்பதும் விட்டு போனவர்களை பற்றி தவறாக பேசுவதும் மிகவும் கீழ்த்தரமான விஷயம் குழந்தையே. கல்லை உடைத்தாலும் மண் கரைந்தாலும் என் தர்மம் அழியாது. நீ பாபாவின் பிள்ளை, ஆதலால் தர்மம்தான் உனக்கு முக்கியம். தர்மம் செய் குழந்தையே, நீ என்னை வந்தடைவா. அறிமுகம் இல்லாத போது அதிக உரிமையுடன் பழகுகின்றார்கள். கொஞ்ச காலம் புரிதலுக்கு பின் நாம் உரிமையுடன் நெருங்கும் போது யாரோ அந்நியர்களைப் போல அலட்சியம் செய்கின்றார்கள். கண்ணீர் விழுங்கி எல்லாவற்றையும் கடக்க பழகி இருக்கும் வாழ்வில் இந்த புதிரான மனிதர்களையும் புன்னகையுடன் கடந்துவிடு குழந்தையே. வாழ்க்கையில் நீ எப்படி சோதனைகளை எதிர்கொள்கின்றாய் என்பதை பொறுத்து அவை துன்பமாகவோ அல்லது வெற்றியாகவோ அமையும். ஆனால் முயற்சி இல்லாமல் வெற்றி வருவதில்லை. சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தி, செயல்படும் போது உறுதியுடன் செயல்படு, விட்டு கொடுக்கும் போது மனநிறைவுடன் விட்டுக் கொடு. நீரிலிருந்து கற்றுக்கொள். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பிலிருந்து தான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்போதும் பேரமைதியாகவே இருக்கும். காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும் குழந்தையே. தன்னடக்கம் கொண்டவர்களால் தான் இந்த உலகை ஆள முடியும். அகந்தை, தற்பெருமை, ஊழல் கொண்டவர்கள் வீழ்ச்சியை எதிர்கொள்வர். அதிகாலை எழும் நபர்களின் வாழ்க்கை தோற்றதாக சரித்திரமே இல்லை குழந்தையே. அரை மனதுடன் செய்யப்படும் சேவை உயர்ந்த சேவையாகாது. தொண்டாற்றும் போது உங்கள் முழு இதயத்தையும் மனதையும் ஆத்மாவையும் கடவுளிடம் அர்ப்பணம் செய்யுங்கள். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசிய திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடு. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். வாழ்க்கையில் வரும் எல்லா புயல்களும் சீர்குலைக்க வருவதில்லை. சில நம் பாதையை சரி செய்யவும் வருகின்றது. மனிதனாக பிறக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும்.
வாழும் காலத்திற்குள் சாதிக்கும் விதத்தில் நல்ல அறிகுறியை விட்டு செல்வோம். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது. நாம் யார் என்பதை நமது செயல்பாடுகளில் இருந்தே பிறர் தெரிந்து கொள்கின்றனர். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். குழந்தையே, நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலமே. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவே, வாழ்க்கை உன்வசப்படும். உங்களை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இருங்கள். உங்களுக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இருங்கள். தன்னிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகம். உண்மையான அன்பு என்பது மன்னித்தலும் விட்டு கொடுத்தலுமே. அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அடங்கிவிடும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னோ பொருளோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். தெரிந்த சில விஷயங்களையும் தெரியாததைப் போல் காட்டிக்கொள்ளும் போது அதை பற்றி மேலும் பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பிருக்கின்றது என்பதை நீ இன்னும் தெரிந்து கொள்ளாத விஷயமாக இருக்கின்றது குழந்தையே. இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்கான பலன் உன்னை வந்தடையும். அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அவசர முடிவு நம் அமைதியை தொலைத்துவிடும். அந்த முடிவை நினைத்து வருந்த வேண்டி இருக்கும். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருக்கலாம், ஆனால் உனக்கு சிந்திக்க அறிவு என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றான். அதுவே உன்னுடைய மூலத்தனம். அதை வைத்து வாழ்வில் முன்னேறு. துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கஷ்டப்படுகின்றவனிடம் சிரிப்பு இருக்காது, சிரிக்கின்றவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கின்றவனிடம் தோல்வியே இருக்காது. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாத குழந்தையே. உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. சாயப்பா, நான் உன்னிடம் பிரார்த்தனை வைத்துக் கொண்டே இருக்கின்றேன்.
நீ நிராகரித்துக் கொண்டே போகின்றாயே என என்னிடம் நீ கலங்குவது புரிகின்றது தங்கமே. என்னை வணங்கும் உந்தன் கையை எந்த காரணத்திற்காகவும் வேறு எவர் முன்னும் கையேந்து விடமாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு எது நன்மையோ அதனை உனக்காக உருவாக்கி தருவேன். பொறுமையாக இரு குழந்தையே. உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்று உனக்கு புண்ணியத்தை உண்டாக்குவதற்காகவே உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். எத்தனை துன்பம் வந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று என் மேல் முழு நம்பிக்கை வை. மலையளவு துன்பம் கூட கடுகு போல மாறிவிடும். கலங்காதே குழந்தையே, நான் உன்னை காத்திடுவேன். வேலையற்ற மனிதர்களின் தேவையற்ற பேச்சுக்களுக்கு ஒருபோதும் செவி கொடுக்காதே. உன் கவனம் கடமையின் மீதும் எண்ணம் கடவுளின் மீதும் வை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ எதற்குமே பயப்படாதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க வைப்பேன். அவர்களே உன்னை நிமிர்ந்து பார்க்கும் அளவிற்கு உன்னை வாழ்வில் நான் உயர்த்திடுவேன். உன் விருப்பமே என் விருப்பம் சாயப்பா. நீ இருக்கையில் நான் எதற்காக கலங்கிட வேண்டும் என்று என் மீது இத்தனை நம்பிக்கை கொண்ட உன்னை எப்படி கைவிடுவேன் தங்கமே? இன்று நீ எதிர்பார்த்தது கண்டிப்பாக நிறைவேறும். உன் முயற்சி வெற்றி பெறும். உன் நெடுநாள் கனவு நிறைவேறும். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றது. நானே உன் பக்கத்தில் இருந்து அதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும். தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு என்றுமே பொய்த்தது கிடையாது குழந்தையே. நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாய். என் வைரமே, யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள்மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் குழந்தையே. என்னிடம் வந்த பின்னும் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். அதை நான் நிறைவேற்றுகின்றேன். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும். உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய் தங்கமே. தூற்றியவரும் போற்றுவார்கள். இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களுடன் சிறப்பாய் பயணம் செய்யும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.